ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் mushroom பள்ளிப்பாளையம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு தக்காளி, ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அதில் ரெண்டே ரெண்டு பல்லாரி வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த mushroom பள்ளிப்பாளையத்துக்கு வரமிளகா தான் சேர்க்கணும், காரத்துக்கு வேறு எதுவும் கிடையாது. அதனால் வரமிளகாயில் இருக்க விதையை மட்டும் நீக்கிட்டு நான் 6 வரமிளகா வந்து சேர்த்துருக்கேங்க. 2 பேக்கெட் காளானுக்கு இந்த 6 வரமிளகா சரியாக இருக்குங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க காளான் ஃபுல்லாக நம்ம சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்கும் போது இந்த காளான்லேருந்து தண்ணி ஃபுல்லாக விட்டு வருங்க. இப்போ இந்த காளானுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடயே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த mushroom பள்ளிப்பாளையம் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப ஈஸி. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடயே வந்துட்டு நம்ம வெங்காயம் தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு வேக வச்சிடலாங்க. வேக வச்சிட்டோன்னா அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வற்றி காளான் நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ கடைசியாக வந்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் அரைவாசி அளவுக்கு லெமனும் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த mushroom பள்ளிப்பாளையம் வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. சிக்கன் பள்ளிப்பாளையம் மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். நம்ம கடைசியாக வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியாக கொஞ்சமான பொருள் வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபிங்க. ஸோ மறக்காமல் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.